காயத்ரி ஜெய்ஹிந்த் விலாஸ் மேலே வச்ச பேராசையால் பல தில்லு முள்ளுகளையும் ஃப்ராடு வேலைகளையும் ஏன் கொலை கூட செய்திருக்கா. இன்னும் அந்த வீட்டுக்காக என்ன வேணும்னாலும் செய்யக்கூடிய மனநிலையில தான் இருக்கா. ஆனால் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவ்வும் பின் தர்மமே வெல்லும் என்கிற மாதிரி காயத்ரியோட பிளான்கள் எல்லாம் சறுக்க ஆரம்பிச்சிருக்கு. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நூறு பவுன் நகையை காயத்ரி இழந்தது தான் மிச்சம். பத்திரம் கைக்கு வரல. அடுத்து பிரகாஷ் டார்ச்சரும் ஆரம்பிக்க போகுது. ஆனால் இப்போவும் காயத்ரிக்கு பென்னி தான் அந்த பெண் குரல் என்கிறத ஊகிக்கிற சந்தர்ப்பங்கள் இல்லை. இருந்தாலும் பென்னி ஒரு தவறு செய்திருக்கான். பத்திரத்தை எடுத்து கொடுத்து பென்னி பிளானுக்கு அச்சாரம் போட்ட அவர் மச்சான் சப்போஸ் நகையை வித்தாலோ அல்லது அடகு வைத்தாலோ மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு. இல்லை அடுத்த தடவை பென்னி தன் பேராசையில் காயத்ரியிடம் ஃபோன் பண்ணி மிரட்டினால் காயத்ரி சுதாரித்து கொள்வார். எவ்வளவோ பிரச்சனைகளில் பல தடைகளை தன் புத்தி கூர்மையால் உடைத்த காயத்ரிக்கு தன்னுடைய கனவு கோட்டையை ஜெய்ஹிந்த் விலாச அடைய பல வழிகளில் சிந்திக்கத்தான் செய்வார். பென்னி சிக்கப் போவது எப்போ, யார்கிட்ட, எப்படி? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸை கீழே உள்ள பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.